அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் என்கிட்ட ரிப்பீட்டாக வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு கொஷின் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே நான் ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா செய்முறை விளக்கமாகவே செஞ்சும் காட்டியிருக்கேன். ஏன்னா அதுக்கு மிஞ்சிய பரிகாரமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் அதை வந்து என்னால் கமெண்ட்லேயே வந்து விளக்கம் கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதுக்காக தான் அந்த பதிவையே நான் வந்து போடுறேன். சில பேர்த்துக்கிட்ட ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க வந்து நம்ம கேட்பாங்க, பணம் கொடுத்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க, நான் வந்து திரும்ப கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க. அந்த சமயங்களில் தர்ம சங்கடமான சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டு வேற வழியே இல்லாமல் அவங்களுக்கு வந்து கொடுப்போம். அவங்க வந்து நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம், இல்லை நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கேட்கும்போது நம்ம சரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றோம். இது வெறும் பணம் மட்டும் கிடையாது. சில சமயத்துல நம்முடைய நகையை கூட, இந்தாங்க எங்ககிட்ட பணம் இல்லை, இந்த நகையை நீங்க அடமானம் வச்சு பணம் வாங்கிக்கிட்டு உங்களுடைய தேவையை நிறைவு செஞ்சுட்டு திரும்பவும் வந்து எனக்கு மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் தருவோம். அப்படி நம்ம நம்பி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா சில பேர் திரும்பி கொடுத்துட்றாங்க. அது பணமாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும் திரும்ப வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை அமையாதா இல்லை அவங்களுக்கே கொடுப்பதற்கு மனம் வரலையான்னு தெரியல, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து நம்ம கிட்ட பணம் வாங்கினதையே வந்து மறந்துடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து சூழ்நிலை இருந்திருக்கு. நான் வந்து எல்லாரையும் சொல்லலைங்க. சில பேர் வந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து கையில் பணம் சேராமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கூட திரும்பி தருவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். சரி, இப்படி எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய பணமும் நாம் கொடுத்த நகையும் திரும்ப நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம் தான். அற்புதமான பரிகாரம், கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நாம் யாருக்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துருந்தாலும் செய்யலாம், இல்லை நம்ம கணவர் யாருக்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துருந்தாங்கன்னாலும் அவங்களுக்காகவும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, இது எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் செய்யலாங்க. நேரம்னு பார்க்கும்போதும் இதுக்கு ஒன்றும் பெருசாக நேரமெல்லாம் வந்து சொல்லப்படலை. நம்ம எப்போ வேணாலும் வந்து செய்யலாம். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த அகல் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லையா, அந்த மண் அகல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா புதுசாக கூட ஒன்று வாங்கிட்டு வந்தும் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் எது உங்களால் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான அளவு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கணும்.
இப்போது நம்மக்கிட்ட பணம் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுடைய பெயரை வந்து எழுத போகிறோம்.
அப்போ அந்த பெயர் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பச்சை கற்பூரம் அதிகமாக தேவைப்படும். சின்ன பெயராக தான் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எடுத்துக்கிட்டாவே போதும். அதே சமயத்தில் இன்னொன்னையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதை வந்து மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்ய வேண்டாங்க. மாதவிடாய் முடிஞ்சது பிறகு வந்து செய்யுங்க. இல்லைன்னா அஞ்சாவது நாளாக இருந்தால் தலைக்கு குளிச்சுட்டு செய்யுங்க. மேலும் அசைவம் சாப்பிட்ட அன்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யாதீங்க. அடுத்த நாள்லாம் வந்து தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு வந்து செய்யுங்க. இது ரெண்டையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடன் கொடுத்தவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட ஏமாந்துருந்தீங்கனாலும் அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஒவ்வொருத்தங்க கிட்டயா தான் நீங்கள் வந்து வசூல் பண்ண முடியும். அதாவது ரொம்ப அதிகமான தொகை யாருக்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்களுடைய பெயரை முதல்ல பயன்படுத்தி அவங்க கிட்ட இருந்து பணத்தை நம்ம வசூல் பண்ணிக்கலாம். அதன் பிறகு மற்றவர்கள்கிட்ட நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணத்தையும் நகையும் வந்து திரும்ப பெறலாம். எது வந்து அதிகமான தொகையோ அவங்க பெயரை வந்து நீங்கள் எழுதணும். சரி, நான் இப்போ சொல்ல சொல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு ரெண்டு மூன்று பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த புதுசாக வாங்க சொல்லியிருந்தேன் இல்லையா அகல், அதில் வந்து நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா வந்து எரிஞ்சு முடியும். அப்படி முடியும் போது அந்த புது மண் அகலாக இருக்கிறதுனால அதில் நல்லா வந்து கருப்பாக அடியில் வந்து அந்த கறி வந்து படியும். அப்படி படியில அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் பச்சை கற்பூரத்தை ஏற்றி வச்சு மேலே ஒரு சில்வர் தட்டை வந்து கவுத்துன மாதிரி கொஞ்சம் மேல் நோக்கி பிடிங்க. இப்படி பண்ணும்போது அந்த நெருப்பினுடைய புகை இருக்குது இல்லையா, அது போய் அந்த சில்வர் தட்டினுடைய உள்பகுதியில் நல்லா வந்து பதியும். அந்த மாதிரி பதிஞ்சதுக்கு அப்புறமாவும் நம்ம அந்த கறியை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் அந்த அகல்ல இருக்கிற அந்த கறியை உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் தொட்டு நீங்கள் யாருக்கிட்ட கொடுத்து ஏமாந்தீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதணும். அமௌண்ட்டு கூட எழுத தேவையில்லை, ஆனால் பெயரை வந்து நீங்கள் எழுதுங்க. இனிசியல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுடைய இனிசியலையும் சேர்த்து நீங்கள் எழுதுங்க. இப்போ அந்த மண் அகல்ல எங்களுக்கு தேவையான கறி இல்லை அப்படிங்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த சில்வர் பிளேட்டை கமத்தி வைங்க, அதில் அந்த புகையை அடித்து அதில் மை ஒட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு அவங்களோட பெயர் எழுதுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் இந்த பச்சை கற்பூரத்தினுடைய கரியால் தான் நம்ம எழுதணும். நம்முடைய கையால் எழுதணும். அதாவது குச்சியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்முடைய ரைட் ஹேண்டில் மோதிர விரலை கொண்டு தான் எழுதணும். அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு அந்த எண்ணிக்கையில் துளி அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அந்த பேப்பரில் நம் நம்ம யாருக்கிட்ட கொடுத்து ஏமாந்தோமோ அவங்களுடைய பெயர் எழுதணும் இல்லை, அந்த பேப்பர்லேயே அந்த தனியா விதைகளை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய இடது கையில் அந்த பேர் எழுதி வச்சிங்க இல்லையா, அந்த பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. அது மேலே அந்த நாலஞ்சு தனியா விதைகள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து அதை போட்டு நல்லா வந்து கசக்கி ஒரு மூட்டை போல் வந்து கட்டிக்கோங்க. உங்களுடைய வலது கை கொண்டு இடது கையை வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு சீக்கிரமாக அவங்க என்னுடைய கடனை திருப்பி கொடுத்துடணும், என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துடணும், நான் என்கிட்ட வாங்கின நகையை அவங்க மீட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு திரும்பவும் பச்சை கற்பூரத்தை கொண்டு அந்த அகல் வச்சிருந்தோம்ல அதுக்குள்ளேயே வச்சு நீங்கள் இந்த பேப்பரை எரிச்சிடணும். இது எரிய எரியவே நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஏமாத்துனாங்க இல்லையா, ஏமாத்துனாங்க அப்படின்னு கூட சொல்ல, ஏதோ சூழ்நிலையில தெரில, எப்படி வேணா வச்சுக்கலாம். அவங்களுடைய மனசுக்குள்ள நாம இவங்களுக்கு பணம் தரணுமே, இன்னும் தராம இருக்கிறோமே, சீக்கிரமா அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துடணும், நகையை மீட்டு கொடுத்துடணும், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாவது அவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வரும். அதாவது அவங்களுக்கு நெகட்டிவாலாம் எதுவும் நடக்காது, நீங்க அது மாதிரி பயந்துக்காதீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்லாம் பயந்துக்காதீங்க. அவங்க மனசுல வந்து நமக்கு திருப்பி கொடுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உண்டு பண்ணும். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யறது. இது ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதில் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த தனியா விதைகள் பார்த்தீங்கன்னா நல்ல கருகருன்னு எரிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம்தான் கருகுச்சு, கொஞ்சம் பாதி எரியல அப்படிங்கும்போது கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு அவங்க தருவாங்க அப்படின்னு அர்த்தம். இது போல் இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிசல்ட் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பேப்பர் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இப்போ கெஸ் பண்ணி வச்சுக்குவீங்க. ஏன்னா எந்த பேப்பரில் நம்ம எழுதணுமோ அதில் தான் அந்த விதைகளை போட்டு எரிக்கணும். இப்போ வந்து முழுவதும் எரிஞ்சால் தான் நமக்கு பணம் சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மென்மேலும் எக்ஸ்ட்ரா பேப்பரெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் முதல்ல என்ன பண்ணீங்கன்னா ஒரு பெரிய பேப்பரில் பேர் எழுதிக்கோங்க, ஒரு பத்து தனியா விதைகளை போட்டுக்கோங்க, அதை வந்து எரிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வேணா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஏமாந்தவங்க உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது. அவங்க மனசுல தான் மாற்றம் வரும், நமக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். அதனால பயந்துக்காம தயங்காம செய்யுங்க. ஒரு முறை உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னாவே அடுத்து வேற யாருக்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா இதே போல பரிகாரத்தை அவங்க பெயரையும் எழுதி செஞ்சு பலனடைங்க. இது குறித்து உங்களுக்கு விளக்கத்தோட தெரியணும், அதாவது செய்முறை விளக்கத்தோட வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படியும் நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.